Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Chicken வாங்குறப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள். அன்றைக்கி லஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களை கட்டாயம் பாராட்டுவாங்க. நல்லா சிக்கனை பெரட்டி அதே மாதிரி அந்த சிக்கனில் உள்ள நெஞ்சு எலும்பை எடுத்து நல்லா இந்த மாதிரி ரசம் ஒன்று வச்சுட்டு ஜூஸியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் லஞ்ச். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக அரை கிலோ சிக்கன் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மிளகு தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். புளிப்பில்லாத கெட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் வந்து சிக்கனை நல்லா ஜூஸியாக்கும். கூடவே கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு, அரை கிலோ சிக்கனுக்கு அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு கரெக்டாக இருக்கும். விதைகளை நீக்கிட்டு ஜூஸை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எண்ணெயில் அந்த சிக்கனோட மசாலா உதிர்ந்து போகாமல் கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்காக இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறது. இன்னுமே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஜூஸியாக சாஃப்டாக நான் அதே சமயத்தில் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ஒரு முட்டை சேர்த்துருக்குறேன். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு முட்டை கணக்காக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கலருக்காக நம்ம சேர்க்கக்கூடிய காஷ்மீரி சில்லி பவுடர் அல்லது உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா கேசரி பவுடர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். சிக்ஸ் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொறுத்த வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கிரேவி செய்கிறதுக்காக குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து சிக்கன் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துகிட்டு நீல வாக்கில் நறுக்கியிருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ரெண்டையும் கலந்து சேர்த்துருக்குறேன்.
கிரேவிக்கு ரெண்டு வெங்காயமும் கலந்து சேர்த்து செய்து பாருங்கள். அதுவுமே ஒரு வித்தியாசமான ஒரு ருசியை கொடுக்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுள்ள பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே வதங்கி வரட்டும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே வதக்கி விடுங்க. ஒன்று போல் மசாலா வதங்கி வரும். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே அப்படியே ஒரு மூணு நிமிஷம் அப்படியே பெரட்டி விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா இந்த மாதிரி பெரண்டு வர்ற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மூணு நிமிஷம் நம்ம பெரட்டும் போதே சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்து வரும். இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத கெட்டி தயிர் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துட்டு சிக்கனை பெரட்டும் போது நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். சிக்கன் வந்து ரஃப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டினீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா வரும். இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாக்கெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் கிரேவி. சப்பாத்தி சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே மல்லி இலையும் புதினா இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மசாலா வந்து அந்த எண்ணெயிலேயே இப்போ நல்லா வதங்கி வர்ற மாதிரி பரட்டி விடுங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் கூடுதல் நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோலோடைய வெட்டி சேர்த்துருக்குறேன். நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்தால் இந்த மசாலாக்கெல்லாம் பெரட்டினதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு மூடி தேங்காய் துருவி மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கிரேவியை ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்னா வறுத்த நிலக்கடலை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா தேங்காய் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி நம்ம பெரட்டி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அந்த குக்கரில் இருக்குது இல்லையா, அதில் சேர்த்துடலாம்.
நம்ம தேங்காய் அரைக்கிற வரைக்குமே சிக்கனில் தண்ணி சேர்க்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நல்லா அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயில் நல்லா பிறண்டு வந்துட்டுருக்கும். பாருங்கள், மண் அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு பிறண்டு வரும்போது. இப்போ தேங்காய் அரைச்ச தேங்காயை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இன்னமும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரட்டி விட்டுட்டு தண்ணி வேணும் அப்படின்னா இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காயை இந்த மாதிரி பெரட்டி விடும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு தீயை கூடுதலாக வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ நம்ம சிக்கனோட நெஞ்சு எலும்பு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ரசம் வைக்கிறதுக்கு மசாலா ஜாமான் எடுத்துடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் அந்த நெஞ்செலும்பு வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குக்கர் வந்து நல்லா விஸ் மூணு விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ அந்த அடுப்புக்கு மாற்றிடலாம். இப்போ ரசம் வைக்கிறதுக்காக இன்னொரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறேன். நம்மளோட நெ கோழி நெஞ்செலும்பு ரசம் வைக்கிறதுக்கு நல்லெண்ணெயே சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு ரெண்டையுமே ஒன்றா எண்ணெயில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே பெரட்டி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்பயும் சின்ன வெங்காயத்தை வதக்க விட்டுட்டிங்க அப்படின்னா ரசம் வந்து ஒரு இனிப்புத்தன்மை வந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. இப்போ கழுவி வச்ச அந்த கோழி நெஞ்செலும்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுங்கள், அப்போ தீஞ்சு போகாது. இப்போ நல்லா மூணு நிமிஷம் பெரட்டி விட்டோன்னே சிக்கன் வந்து ஓரளவுக்கு அப்படி நிறம் மாறி வரும். அந்த டைமில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். புதினாவும் ஒரு ரெண்டு கீத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியும் நம்ம சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கோங்க.
நம்ம அளவு தண்ணி அப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டை அந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்க அப்படின்னா நெஞ்செலும்பில் உள்ள அந்த சதை பகுதியெல்லாம் நல்லா அந்த ரசத்தில் கரைஞ்சி நல்ல மணமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெஞ்சு சளி இருக்கிறவங்க இதை குடித்தாங்க அப்படின்னா மறுநாளே நெஞ்சு சளி ஒன்று மலத்தோடு போயிடும், இல்லைன்னா வாமிட் வந்து அந்த சளி வந்து வெளியேறிடும். உப்பு போதுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூணு விசில் விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே பெரட்டி வச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடியாக இருக்கும். இப்போ அதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். விசில் வந்து நல்லா அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே மணமாக இருக்குது, நல்லா சூப்பராக வந்திருக்குதுங்க. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இன்னும் டைம் ஆகும்போது இன்னுமே கிரேவி கெட்டியாகும். அதனால் இதுக்கு மேலே நம்ம வந்து கொதிக்க விட வேண்டாம். டைம் ஆக ஆக கெட்டியான பதத்துக்கு வரும். நம்ம சப்பாத்தி நான் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மேலாப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கரண்டி வச்சு நல்லா பெரட்டிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சாப்பிடும்போது சர்வ் பண்ணுங்கள். அந்த நல்லெண்ணெய் வாசமும் அந்த குழம்பு மசாலாவோட வாசமும் சாப்பாடு ஒரு கைப்பிடி இல்லை கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஊறி செட்டாக இருக்குது. இப்போ இந்த குக்கரை அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு இங்கே எண்ணெய் காய வச்சிடலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் என்ன ஆயிலில் ஃப்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் எப்பவும் போல் எடுத்துக்கோங்க. அதாவது ஃப்ரை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நம்ம முங்குற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து ரெண்டு பக்கமும் ஒன்று போல் வெந்து வரும். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நம்ம வந்து அந்த சிக்கன் ஃப்ரை ஊற வச்சதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. அதே சமயத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை ரொம்ப சூடு பண்ணாமல் மீடியமாக ஹீட் ஆகிற அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு போட்டிங்கன்னா தான் அந்த கிரி அதாவது அந்த சிக்கன் வந்து ஒன்று போல் வெந்து வரும். இல்லைனா மேலே தீஞ்சு போய் உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ நான் பெரட்டி விட்றதை பார்க்கும்போதே தெரியும் எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா உதிரலை. கூடவே நான் ஒரு கத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அந்த கருவேப்பிலையும் அதோடு பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்குங்க. கட்டாயம் இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ரசம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் மேலாப்பில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு, உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும்.
இப்போ தட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பரான இன்றைக்கி சிக்கனில் சிக்கன் பரட்டல் வச்சுட்டு நெஞ்செலும்பு ரசம் வச்சுருக்குறோம், chicken sixty five செய்திருக்கிறோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த பக்கம் குக்கரை ஓப்பன் பண்ணுனா சூப்பராக மணக்க மணக்க கோழி நெஞ்செலும்பு ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப மணமாக இருந்து மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி சாதம், நெஞ்செலும்பு ரசம், chicken sixty five, chicken பெரட்டல் இத்தனையும் செய்திருக்கிறேங்க. கூடவே தயிர் வெங்காயத்தோடு சாப்பிட்றதுக்கு மதியம் பிள்ளைங்க கணவர்னு எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கட்டாயம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.